டெல்லிக்கு பறந்த அதிர்ச்சி கடிதம், amithsha போட்ட உத்தரவு, தடைகளை உடைக்கும் உயர்நீதிமன்றம், களத்தில் குதிக்கிறது cpi, எதிர்பாராத சிக்கலில் மு.க.ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. சப் இன்ஸ்பெக்டர் தேர்வில் இடஒதுக்கீடு வழங்கிய விவகாரத்தில் ஏற்பட்ட முறைகேடுகளை நான் தட்டி கேட்டதால் என்னை பழி வாங்குவதற்காக சென்னையில் உள்ள எழும்பூர் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் அமைந்துள்ள எனது அலுவலகத்தில் கடந்த ஆண்டு ஜூலையில் திடீரென தீ பற்றி எரிந்தது. நான் அந்த சமயத்தில் அங்கு இருந்திருந்தால் உடல் கருகி இறந்திருப்பேன். இது ஒரு திட்டமிட்ட கொலை முயற்சி என்று பெண் adgp kalpana nayak புகார் அளித்திருந்தார். இது குறித்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் அவரது இந்த குற்றச்சாட்டை தமிழக டிஜிபி அலுவலகம் மறுத்துள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த தீ விபத்து குறித்து முப்பத்தி ஒரு சாட்சிகளிடத்தில் விசாரணை நடத்தப்பட்டது. அதோடு தடயவியல் சோதனைகள் நடந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கல்பனா நாயக்கை கொலை செய்ய வேண்டும் என்று அவரது அலுவலகத்தில் தீ வைக்கப்படவில்லை. அது ஒரு விபத்து. மின்கசிவு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிகிறது என்று டிஜிபி அலுவலகம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறது. என்றாலும் பெண் adgp kalpana nayak இந்த விவகாரத்தை தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு கொண்டு சென்றுள்ளார். கல்பனா நாயக் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழகத்தில் ஊழல் முறைகேடுகள் மற்றும் தவறான நிர்வாகத்தை சுட்டிக்காட்டியதால் எனக்கு எதிராக திரும்பி என் அறையில் தீ வைத்து என்னை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். நல்ல வேளையாக அந்த சமயத்தில் நான் எனது அறையில் இல்லை. அப்படி இருந்திருந்தால் என் உயிருக்கே ஆபத்தாக முடிந்திருக்கும். ஆனால் இப்படி ஒரு செயலை செய்துவிட்டு மின்சார கசிவு என்று பொய்யான தகவல் வெளியிடுகிறார்கள். அவர்களுக்கு சாதகமாக தடயவியல் நிபுணரிடம் சான்றிதழ் வாங்கியுள்ளார்கள் என்று குறிப்பிட்டிருக்கும் adgp kalpana nayak, இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும். குறிப்பாக தமிழக காவல்துறை எனக்கு எதிராக இருப்பதால் cpi தமிழகத்திற்கு அனுப்பி புலனாய்வு செய்ய வேண்டும். இதன் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு ஒரு அவசர கடிதம் எழுதியிருக்கிறார் adgp kalpana nayak. அவர் இந்த கடிதத்தை எழுதிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்லியிலிருந்து உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha. அதில், தமிழகத்தில் நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகள் பலரும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு எதிராக காவல்துறையை திரும்பி இருப்பதால் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட்டு உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதனால் பெண் adgp kalpana nayak விவகாரத்தில் விசாரணையை கையில் எடுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் cpi களத்தில் இறக்கவும் தயாராகிவிட்டார்களாம். அதோடு cpi மூலம் இதை விசாரிக்குமாறு மு க ஸ்டாலினுக்கும் amithsha அவசர உத்தரவு போட்டுள்ளாராம். மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்குள் cpi வருவதற்கு அனுமதி இல்லை என்று கூறி வரும் நிலையில் தற்போது amithshaவே நேரடியாக இதில் தலையிட்டு அந்த தடையை உடைத்துவிட்டு cpi உள்ளே இறங்குவார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் amithsha இந்த பொறுப்பை உயர்நீதிமன்றமிடமும் ஒப்படைத்து விட்டதால் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார் மு க ஸ்டாலின்.
ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் தற்போது உயர்நீதிமன்றம் தலையிட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அடுத்தபடியாக ஏடிஜிபி விவகாரத்திலும் உயர்நீதிமன்றம் களமிறங்கி இருப்பது தமிழக அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் சூழல் உருவாகியிருக்கிறது. அடுத்த செய்தி, உதயநிதியின் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஆபத்து, மு க ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கும் முக்கிய கட்சி. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோதுதான் தமிழ்நாட்டில் முதல் முறையாக மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக்கப்பட்டார். அதேபோல் இப்போது மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கும்போது அவரது மகன் உதயநிதி துணை முதலமைச்சராகி இருக்கிறார். அதேபோல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார். ஆனால் இந்த துணை முதலமைச்சர் விவகாரத்தில் திமுகவை சேர்ந்த வேறு எந்த தலைவர்களும் கோரிக்கை வைக்காத நிலையில் தற்போது திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகளுக்கும் அந்த ஆசை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஆந்திராவில் தனது கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்தித்த நடிகர் பவன் கல்யாணுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. அதை முன்வைத்தே இப்போது திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் எங்கள் கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று மு க ஸ்டாலினுக்கு தெரிவிக்க தொடங்கியிருக்கிறாராம். எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி உருவெடுத்திருப்பதால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் எங்களது வாக்கு வங்கி கூட போகிறது. அதனால் திமுக கூட்டணி வெற்றிக்கு விசிக முக்கிய பங்கு வகிப்பதால் எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தர வேண்டும். திமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு ஏகப்பட்ட கொடுமைகள் நடந்துள்ளது. அதன் காரணமாகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வரும்போது தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் துணை முதலமைச்சர் பதவியை விசிகாவுக்கு தர வேண்டும் என்று மு க ஸ்டாலினுக்கு ஜாடை மாடையாக சொல்ல தொடங்கிவிட்டாராம் thirumavalavan. விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா மீண்டும் திருமாவளவனை சந்தித்த போது ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என மு க ஸ்டாலின் அரசியல் கணக்கு போட்டு வந்தது போலவே இப்போது thirumavalavan தரப்பு துணை முதலமைச்சர் பதவி குறித்து கிசுகிசுக்க தொடங்கிவிட்டார்களாம். அதோடு மு க ஸ்டாலினை பொறுத்தவரை முக்கிய பதவிகள் என்கிற போது தனது குடும்பத்தை சார்ந்த நபர்கள் தவிர வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டார். அதனால் அவர் மறுக்கும் பட்சத்தில் அதையே காரணமாக வைத்து விஜய் கூட்டணிக்கு தாவிவிட வேண்டும் என்று thirumavalavan திட்டமிட்டுள்ளாராம். அதோடு மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு மிகப்பெரிய சோதனை களமாக இருக்கும் என்பதை ஏற்கனவே புரிந்து கொண்டார். அதற்கேற்ப இப்போது thirumavalavan துணை முதலமைச்சர் பதவி கேட்பதால் அவர் ஏகப்பட்ட குழப்பத்திற்கு ஆளாகிவிட்டாராம். அந்த பதவியை கொடுக்காத பட்சத்தில் கண்டிப்பாக thirumavalavan கூட்டணியை விட்டு வெளியேறி விடுவார். அவருக்கு அந்த பதவியை நாம் கொடுத்தால் திமுக இறங்கி சென்றது போல ஆகிவிடும். அதோடு கூட்டணி கட்சிகளுக்கு திமுக அடிமையாகிவிட்டது போன்ற நிலையும் உருவாகிவிடும். அதன் பிறகு திமுகவினால் தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது என்பதால் thirumavalavan விவகாரத்தில் தீவிரமான ஆலோசனையில் மு க ஸ்டாலின் ஈடுபட்டு வருவதாகவும் அறிவாலய வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது.
அடுத்த செய்தி, vengai vayal வழக்கு விவகாரம், நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள vengai vayal கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரத்தில் அது குறித்து புகார் அளித்த மூன்று பேரை குற்றவாளி என சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார்கள். ஆனால் இதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. தலித் மக்களை திட்டமிட்டே பழிவாங்குகிறார் என்று சொல்லி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுமாறு மனு தாக்கல் செய்தார்கள். ஆனால் அந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. அதையடுத்து இந்த வழக்கில் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ள சுதர்சன், முரளிராஜா, முத்துகிருஷ்ணன் ஆகிய மூன்று பேரும் இந்த குற்றச்செயலை நாங்கள் செய்யவில்லை, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதால் பழியை புகார் கொடுத்த எங்கள் மீதே திருப்பி விட்டுள்ளார்கள். அதனால் சிபிசிஐடி போலீஸ் கொடுத்துள்ள இந்த குற்றப்பத்திரிகையை விசாரணை ஏற்கக்கூடாது என்று புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு பிப்ரவரி மூன்றாம் தேதியான நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் சிபிசிஐடியின் குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொண்டதோடு அந்த வழக்கை புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் சிபிசிஐடி தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது என்று இதில் சம்பந்தப்பட்ட மூன்று பேரும் தாக்கல் செய்திருந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த மூன்று பேரும் தான் இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் என்பதை நீதிமன்றமும் உறுதி செய்து அடுத்த கட்ட விசாரணையை தொடங்கப் போகிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, முறைகேடுகளை தட்டி கேட்டதால் எனக்கு எதிர்ப்பு அதிகரித்து என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று adgp kalpana nayak மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு கடிதம் எழுதியிருப்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் விசிகாவுக்கு துணை முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று thirumavalavan மு க ஸ்டாலினிடத்தில் கோரிக்கை வைத்திருப்பது, vengai vayal விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேரும் எங்களை இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று மேல்முறையீடு செய்த நிலையில் அந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.